வணக்கம் மோனிகா.
வணக்கம்மா.
கன்னிராசிக்காரர்களுக்கான gurupeyarchiபலன்கள் எப்படி இருக்கும்?
ஏஎல்பி அட்சய ராசி கன்னி ராசியாக போயிட்டுருக்குன்னா அவங்களுக்கு 9ல குரு. ஸோ இதனால் என்ன நடக்கும்னா, இது நாள் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தது என்னவாகட்டியும் வேலை, நல்ல வேலை கிடைக்கல, இல்லை ப்ரமோஷனுக்காக வெயிட் பண்ணுறாங்க, இவங்க எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல்ல டைமுன்னு தான் சொல்லலாம். ஏன்னா வந்து 9ல குரு அப்படின்னாவே ரொம்பவே சிறப்பான பலனை தரும். அதுவும் இல்லாமல் 4க்கும் 7க்கும் உடைய குரு. ஸோ கண்டிப்பாக வந்து திருமணம் சம்மந்தப்பட்ட தடைகளில் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, வரன் கிடைக்காம அப்படின்னா இந்த டைம் பீரியடில் டக்கு டக்குன்னு அமையக்கூடிய அமைப்புங்கிறது அவங்களுக்கு ஏற்படும். ஏற்கனவே திருமணமானவங்களாக இருந்தாலும் குரு பகவான் வந்து 7ஆம் அதிபதி 9ல இருக்கனால நல்ல மனைவியால் ஒரு யோகம் அல்லது கணவனால் ஒரு யோகம் அப்படிங்கிறது இவங்களுக்கு நிச்சயமாக உண்டு பண்ணி தரும். ஸோ திருமண வாழ்க்கையும் ரொம்பவே சிறப்பாக இருக்குது.
குழந்தைகளோட படிப்பு எப்படி இருக்கு?
குழந்தையுடைய படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயம்னு பார்த்தோன்னா, சுக்கிரனுடைய அமைப்புல இருந்து பார்த்தோன்னா 2க்கு 8ல குரு இருக்கனால ஒரு சின்ன மந்தத்தன்மை அப்படிங்கிறது உண்டாகும். ஸோ அவங்கள தட்டி விட்டால் நல்லா படிப்பாங்க. அந்த மாதிரி நிலை தான் இப்போ இருக்குது.
தொழிலில் வந்து புது முதலீடு பண்ணலாமா?
ஸோ முதலீடுன்னு பார்த்தோன்னா 2ஆம் ஸ்தான அதிபதி வந்து சுக்கிரன். அந்த இடத்துல இருந்து குரு எங்கே இருக்காருன்னு பார்த்தோன்னா அஷ்டமஸ்தானத்தில் இருக்காரு. ஸோ அதனால் தொழில் முதலீடுன்னா ஒரு சில தொழிலுக்கு மட்டும் தாராளமாக முதலீடுகள் செய்யலாம். உணவு சம்மந்தப்பட்ட தொழில், இல்லை ஆன்லைன் சம்மந்தப்பட்ட ஆன்லைன் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது, இல்லை ஆன்லைன்லேயே வந்து பிஸ்னஸ் செய்கிறவங்க நிறையா பேர் இருப்பாங்க, ஜுவல்லரி சம்மந்தப்பட்டது. So evening time work, so evening time night shift, இந்த மாதிரி தொழில் துவங்கலாம் தாராளமாக. அல்லது ஒர்க் ரிலேட்டட் வேலையே இல்லை அப்படிங்கிறவங்க கான்ட்ராக்ட் பேசிக்ஸில் ட்ரை பண்ணாங்கன்னா உடனடியாக வந்து வேலை கொடுக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டாகும்.
கடன் கொடுக்கல் வாங்கல் வச்சுக்கலாமா? அவங்களுக்கு வருமானம் எப்படி இருக்கும்?
கடன் சம்மந்தப்பட்ட நிலை மட்டும் பார்த்து அவங்க வந்து கவனிக்க வேண்டிய விஷயம். இந்த டைம் பீரியடில் கடன் வாங்கவும் கூடாது, யாருக்கும் கொடுக்கவும் கூடாது. ஏன்னா இருக்கிற பணத்தை வந்து ஜாக்கிரதையாக வச்சுக்கணும். ஏன்னா வந்து பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தினால மன அழுத்தங்கள் ஏற்படும். கையில் நிறைய கேஷ் வச்சுருக்காங்கன்னா தொலைகிறதுக்கான அமைப்பும் இருக்குது. ஸோ 2ஆம் அதிபதியிலேருந்து 8ல குரு இருக்கனால பணம் தொலைகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதனால் அந்த பணம் விஷயத்தில் மட்டும் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
வெளிநாட்டு வாய்ப்புகள் உண்டா?
வெளிநாடு சம்மந்தப்பட்ட யோகம் நல்லாவே இருக்குது. ஸோ தாராளமாக முயற்சி செஞ்சாங்கன்னா டக்கு டக்குன்னு அமையும் அவங்களுக்கு. அடுத்து பார்த்தோன்னா இவங்க தந்தையோட ஆரோக்கியம் ஏதாவது பிரச்சனைகள் இருந்து வந்திருந்தா அந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக வந்து தீரக்கூடிய காலம் இந்த 1 இயர் கேப்பில் தீரும்.
திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைக்கூடி வருமா?
திருமணம் அமைப்பு அப்படின்னு பார்த்தோன்னா 7 குடைய குரு வந்து பாக்கியஸ்தானத்திலேயே இருக்காரு. கண்டிப்பாக அவங்க நினச்ச மாதிரியே ஒரு நல்ல வரன் அப்படிங்கிறது இவங்களுக்கு அமைச்சு கொடுக்கும் இந்த குரு பெயர்ச்சி காலத்தில்.
திருமண தடை நீங்கள் என்னென்ன வழிபாடுகள் செய்யணும்?
ஸோ வியாழக்கிழமை அன்று சுக்கிரஹோரையில் நெய் தீபம் ஏற்றி யார் ஒருத்தங்க வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா வந்து இந்த திருமணம் சம்மந்தப்பட்ட தடைகள் அப்படிங்கிறது விலக ஆரம்பிக்கும்.
எல்லா கன்னிராசிக்காரர்களும் வழிபட வேண்டிய பொதுவான கோயில் இது.
ஸோ கன்னிராசி அட்சய ராசி போயிட்டு இருக்குன்னா பாம்பன் சுவாமி வழிபாடு செஞ்சாவே போதுமானது. வியாழக்கிழமையிலையோ அல்லது பௌர்ணமியில வந்து பாம்பன் சுவாமி கோவிலுக்கு போய் ஒரு தரிசனம் போட்டுட்டு வந்தாங்கன்னா நிச்சயம் வந்து நல்ல மாற்றங்கள் அவங்களுடைய வாழ்க்கையில நிகழ்த்தி கொடுக்கும். இவங்க வந்து உபயோகப்படுத்தக்கூடாத நிறம் அப்படின்னு பார்த்தோம்னா சிவப்பு. சிவப்பு நிறத்தை வந்து முற்றிலும் தவிர்க்க வேண்டும். இவங்க அடிக்கடி யூஸ் பண்ற நிறம் அப்படின்னு பார்த்தோம்னா மஞ்சள் நிறம். மஞ்சள் நிறம் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக யூஸ் பண்றாங்களோ சொத்து சேர்க்கை ஏற்படும். நல்ல திருமணம் ஆகாம இருந்தா நல்ல ஒரு வரன் அமையக்கூடும். ஸோ இந்த மாதிரி அமைப்புகள்லாம் மஞ்சள் நிறம் வந்து இவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.
இவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னென்ன? பரிகாரங்கள் இல்லை அப்படின்னா என்ன மாதிரி தானங்கள் பண்ணலாம்?
இவங்க பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்து வந்து தானம் கொடுத்தாங்கன்னா வாழ்க்கையில் ஏற்படுற தடைகள் அப்படிங்கிறது விலக ஆரம்பிக்கும். இந்த ஒரு வருஷம் காலத்துக்கு மட்டும் கருப்பு உளுந்து தாராளமாக தானமாக கொடுக்கலாம். நைவேத்தியம் செஞ்சும் சாமிக்கு படைச்சிட்டு கொடுக்கலாம் குரு பகவானுக்கு. அல்லது நெய்வேத்தியம் செய்ய முடியாது, அப்படியே பேக்கெட்டில் வாங்கி நான் கொடுக்குறனாலும் யாருக்காவது எளியவங்களுக்கு கொடுக்கலாம்.